அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட கெட்டவைகளிலிருந்தும் பாதுகாவல் தேடியவனாக, மேலும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் அகிலத்தின் அருள்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் அவர்களுடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும், மீண்டும் அந்த சத்திய செய்தியை பின்பற்றி நடந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், இன்று நமக்கு மத்தியிலே சத்தியத்தை போதித்து அவ்வழியே நடந்து வருகின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும், இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமா. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய சூழலில் நமக்கு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது நல்லிணக்கம், நற்பண்பு. இந்த நல்லிணக்கம் நற்பண்பை பற்றி அநேக புத்தகங்கள் போதிக்கின்றன. அதில் முத்தாய்ப்பாக முகமது நபி அவர்கள் மூலியமாக நமக்கு அருளப்பட்ட இறை வேதமும் முகமது நபியினுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு ஏராளமான சிந்தனையை போதிக்கின்றது. அந்த நல்லிணக்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பலரும் பல கருத்துடனேயே தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவரவர் கருத்தை அவரவர் பின்பற்றக்கூடிய அளவிலே நாம் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். பிறருடைய கருத்தை நாம் மன உளைச்சலாக்கும்படியான பதில்களை கொண்டு நோவினை செய்யக்கூடாது. இன்றைக்கு சமீப காலமாக பிறருடைய கருத்தை புண்படுத்தும்படியாக தான் அநேக மக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக, இவர் ஒரு கடந்த காலங்களில் தவறை அதே தவறை செய்திருப்பார். இப்பொழுதுதான் இவருக்கு விளக்கம் கிடைத்திருக்கும். ஆனால் இவருக்கு விளக்கம் கொடுத்த அதே மாத்திரத்தில் அனைத்து நபர்களும் இவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக இருப்பது. இவருக்கு ஒரு முப்பது நாற்பத்தைந்து முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு இடையிலே இவருக்கு நற்செய்தி கிடைத்திருக்கும். இவருக்கு கீழே ஒருவர் இருபது இருபத்தைந்து வயது உடைய வாலிபராக இருப்பார். அவரும் தன்னுடைய கருத்தை ஒத்தே நடக்க வேண்டும் என்று கட்டாயப்படு பிறரை கட்டாயப்படுத்துவது இது அதிகமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம்.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ இவ்வாறாக மக்களிடம் நடந்து கொண்டார்களா என்று பார்த்தால் எந்த ஒரு இடத்திலேயும் தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளும்படி வரி வலியுறுத்தியதே கிடையாது. அதே போல புரிந்து கொள்ளாத கருத்துக்களை கட்டாயப்படுத்தியதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர்களுக்கு தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு நாம் சக மனிதர்களோடு எப்படி நடக்கின்றோம் என்று பார்த்தால், அறியாதவர்களிடத்திலே கடுமையாக தர்க்கிப்பது, அவரோடு செய்யக்கூடிய செயல்களை விமர்சிப்பது, கேலி கிண்டல் செய்வது, இதுவெல்லாம் வலைதளங்களிலும் நேரடியாகவும் நாம் பார்க்கின்றோம். இதை அறியாதவர்கள் மாத்திரம் செய்யவில்லை, மார்க்கம் அறிந்தவர்களும் இவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே ஒரு காணொலியை கா பார்க்க நேற்றது. அவரிடத்திலே மார்க்க அறிஞர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லீம் அல்லாதவரிடத்திலே முஸ்லீமானவர்கள் தர்க்கித்துக் கொள்கிறார்கள். அந்த விவாதம் எப்படி இருக்குது என்று சொன்னால், மிக கடுமையான வார்த்தைகளை கொண்டு ஒருவரை ஒருவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கக்கூடிய சராசரி மக்கள் இதை எப்படி விளங்கிக் கொள்வார்கள்? இவ்வளவு மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்களே, இவர்களும் தங்களை தூய்மையானவர்கள் என்று உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, இவருடைய கொள்கையும் இப்படித்தானே இருக்கிறது என்பதாக நம்மால் நல்ல ஒரு மார்க்கம் பார்க்கின்ற அந்த சூழ்நிலையில் இடை குறைவாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் மென்மையை இழந்து விடுகிறாரோ அவர் நன்மைகள் அனைத்தையும் இழந்து விடுவார் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தையை சரியாக கவனிக்க வேண்டும். நன்மைகள் இழந்து விடுவார்கள் என்று சொல்லாமல் நம் நன்மைகள் அனைத்தையும் இழந்து விடுவார்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்போ இந்த மென்மையான போக்கு, அழகிய நடைமுறை இல்லை என்று சொன்னால் நாம் எல்லா நன்மைகளும் இழப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் எல்லோரும் இஸ்லாத்தை படித்து அதற்கு பின்பாடு இஸ்லாத்து வருவதை வருவது சில சில மக்கள். ஆனால் அநேக மக்கள் இஸ்லாமியர்களை பார்க்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்லாமியர்கள் குறித்துத்தான் எல்லா தொலைக்காட்சியிலும் தரக்குறைவாகவும் தரம் தாழ்ந்தும் செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. சிலர் திட்டமிட்டு கருத்து தவறாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய வாழ்க்கையும் அது மாதிரியான சில சின்ன சின்ன குறைகளை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தத்துக்கும் இவர்கள் இப்படித்தானோ என்று கணிக்க தோன்றிவிடும். ஆகவே நம்முடைய அணுகுமுறைகள் மிக அழகாக இருக்க வேண்டும். அனஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பணி செய்கிறார்கள். நான் பணி செய்த காலகட்டத்தில் ஒரு முறை கூட ஒரு கடும் சொல்லை பயன்படுத்தியதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பு செய்கிறார்கள். அப்போ எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்புடையவராக இருந்தால் எல்லா இடத்திலும் பணியாளர்களை பணியாளர்களிடத்துல போய் ஓனரை பற்றி கேட்டால் தெளிவாக சொல்லிடுவாங்க.
இவர் இப்படியெல்லாம் நடந்தார், கடுமையாக நடந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பணியாளர் சொல்கிறார், மிக உயர்ந்த தரத்திலே நடந்தாங்க, ஒரு நாள் கூட ஏன் இதை இப்படி செய்தா என்று கடுமையாக கேட்டது கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவில் மிக உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய சக பணியாளர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்கிறோம்? உங்களுடைய பணியாளரிடத்தில் மிக கடுமையான வேலையை, அதாவது கூடுதலான வலுவான வேலைகளை சுமத்தி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தாங்க முடியாத பணியை சுமத்தி விட்டோம் என்று சொன்னாலும் அவர்களோடு சேர்ந்து நீங்கள் அந்த சுமையை ச சகமாக பகிர்ந்து அந்த சுமையை தூக்குங்கள் என்பதெல்லாம் ஓனருக்கு, அதாவது நிர்வாகிக்கு, அதாவது தலைவருக்கு, அந்த ஓனருக்கு அந்த கட்டளையிடுகிறார்கள். இதுபோல பல சந்தர்ப்பங்களில் பல சூழ்நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபியுடைய அந்த செய்தி மிக உயர்ந்த தரமாக இருக்கிறது. ஆமாம், நாம் பின்பற்றக்கூடிய நம்ம இடத்துல அந்த மாதிரியான நல் பண்புகள் இல்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டு சொன்னால், நாம் பள்ளிக்கு தொழ போவோம், நம்மள்கிட்ட பணி செய்யக்கூடிய நபரை தொழுகைக்கு அனுமதிக்கிறது இல்லை. பல இடங்களில் ஒரு மிக உயர்ந்த பள்ளியோட நெருக்கமான தொடர்பில் இருப்பார், இல்லை பள்ளி நிர்வாகியாக கூட இருப்பார். ஆனால் தனக்கு இருக்கிற அதே கட்டளை தானே அந்த பணி செய்யக்கூடியவருக்கும் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அதே போல் இவர் பல ஜனாசா தொழுகைகளை கலந்து கொள்வார், அவருடைய உறவுக்கார ஜனாசா கூட அந்த பணியாளரை அனுப்புவதில்லை. அப்போ நம்முடைய குணம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இவர் வந்து மார்க்கத்தில் அனுமதிக்காத சில விஷயங்களுக்கு கூட இவர் சென்று வருவார். மார்க்கத்தில் அனுமதியான விஷயங்களுக்கு கூட தனது பணியாளர்களை அனுப்பாத பல நிர்வாகிகள் இருக்கிறார்கள். சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எங்க ஓனர் முஸ்லீம் தான், ஆனால் என்ன தொலை அனுமதிக்கிறதே இல்லை. அதாவது மற்ற நேரங்களில் கூட, அதாவது தொழக்கூடிய அந்த நேரத்தில் அனுப்பலைன்னா கூட மற்ற நேரங்களில் கூட நான் நேரம் ஒதுக்கி தொழ முடியாத ஒரு சூழ்நிலையை என்னுடைய ஓனர் ஆக்குறார் அப்படின்னு சொல்லி பல பேர் நிறுவனங்களை விட்டு நின்றுக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்படிப்பட்ட சில பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக சிலர் இருக்கிறார்கள். சிலர் இப்படி இருப்பதாலேயே மார்க்கம் பல பேரால் தவறாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நம்ம பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை அணுகுமுறை, பிறரோடு அணுகக்கூடிய அணுகுமுறையாக இருக்கட்டும், இவை அனைத்தும் நபிகள் நாயகத்தோடு குறைந்தபட்சமாவது உரசி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த பண்பு நம்மிடம் வரும்பொழுதுதான் நம்மை குறித்து, அதாவது இஸ்லாத்தை குறித்து அழகிய முறையில் பிறருக்கு எடுத்து வைக்கின்ற சில வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட தான் வந்து கேட்பாங்க. கயிறு தாயத்து கட்டிட்டு வராங்க. முன்னால் நடந்த சம்பவம், ஒரு ரெண்டு வயது குழந்தைக்கு ஒரு நாலஞ்சு கயிறு கழுத்தில் தொங்குது. என்னங்க அப்படின்னு நாங்கள் விசாரிக்கும் பொழுது சொல்கிறாங்க, நாங்கள் உங்கள் உங்கள் மசூதியில் தாங்க கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மசூதியெல்லாம் இது மாதிரி கட்ட மாட்டாங்களாமா அப்படின்னு சொல்லும்போது, அதாங்க மவுண்ட் ரோட்டில் இருக்குது பாருங்கள் உங்கள் மசூதி, உங்கள் அங்கே தான் நாங்கள் கட்டினோம் அப்படின்றாங்க.
இதெல்லாம் கட்டக்கூடாதுமா, இறை இறைவனால் தடுக்கப்பட்ட விஷயம், முகமது நபி இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும் போது சொல்கிறாங்க, நீங்கள் என்ன உங்கள் மசூதியை பற்றி நீங்கள் தரம் தரக்குறைவாக பேச தரம் குறைந்து பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்போ இதற்கு யார் காரணமாக இருக்கிறா? அவங்கள நம் நம்ம மார்க்கத்தை நம்ம அவராக அவர்களோட தவறாக அறிமுகப்படுத்தியதுடைய விளைவு அவர்கள் நம்மை சந்தேகிக்கிறார்கள், இதுதான் மார்க்கம் போல இருக்கு, இவர் தப்பாக சொல்கிறாருங்கிற அளவுக்கு ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹதீஸுடைய வசனங்களை நம்பரை மேற்கோள் காட்டி இப்படி எல்லாம் முகமது நபி சொல்லியிருக்கிறாங்க. சிலர் அறியாமையினால அந்த வசனங்களை இப்போ புரிஞ்சிக்கொள்ளாதனாலையும் சிலர் முந்திய பழைய பழக்க வழக்கங்களையும் செய்துக்கிட்டு இருக்கிறாங்கம்மா, ஆனால் இஸ்லாம் இப்படி தான் சொல்லுதுன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அங்கேயே அறுத்து போட்டு போயிட்டாங்க அந்த கயிறை. சில பேர் பயப்படுவாங்க, எப்படி குழந்தை கழுத்தில் கட்டுறது அறுக்கிறது அப்படின்லாம் பயப்படுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு எடுத்து சொன்னோம், இது நீங்கள் வந்து இறைவனிடம் நேரடியாக பிரார்த்திக்கலான்னு பல வசனங்கள் இருக்குன்னு சொல்லி குர்ஆன்ல இருந்து சில வசனங்களை எடுத்து சொல்லி காட்டி, இப்படி நீங்களே பிரார்த்திக்கலான்னு இருக்கும் பொழுது நமக்கு எதுக்குமா இடையிலெல்லாம் ஆட்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் விட்டு வச்சிருக்கீங்க நம்மளே திருப்பி கேட்குறாங்க. நம்ம நாட்டு சட்டப்படி யார் எந்த தவறை வேணாலும் செய்யலாம், எல்லாத்துக்கும் அனுமதி. இந்தியா சட்டப்படி யாரும் தவறை வந்து நேரடியாக போய் நம்ம தட்டி கேட்கவோ பண்ணவோ முடியாது, எடுத்து சொல்ல தான் முடியும். அது அவங்களுடைய கொள்கை, நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு தான் சட்டம் இருக்கே தவிர செய்கிறவங்களை தடுக்கிற மாதிரி சட்டம் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பல்லாவரம் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பூட்டு வியாபாரம் நடக்குது. ஒரு சின்ன ரூமை தடுத்து வச்சுக்கிட்டு மக்கள் அதிகமாக போய் வரக்கூடிய சாலைக்கு மத்தியில் தடு இடையூறாக ஒரு கட்டடத்தை கட்டி வச்சுக்கொண்டு அதில் நிறைய பூட்டுகளை தொங்க விடுறது அவருடைய வேலை. அதில் பல காணிக்கைகள் வருது. இப்படி தவறாக மக்கள்கிட்ட எடுத்து செய்கிறதும் தவறான சில குணங்களாலையும் இஸ்லாம் மக்கள்கிட்ட தவறாக புரியப்படுது. ஆகவே புரிந்து கொண்ட நாம் அழகிய முறையில் பிற மக்களுக்கு எடுத்து உபதேசித்து அதை தெளிவுபடுத்தி அழகிய முறையில் அணுகும் பொழுது இஸ்லாம் இன்னும் அழகாக மக்களிடத்தை எடுத்து காட்டப்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வான் என்று வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.